Ditwah புயலை பற்றி எல்லோரும் கதைத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த புயலை பற்றி A to Z விவரங்களை இந்த வீடியோ கொண்டு வருகிறது. அதாவது எவ்வாறு உருவானது, எவ்வாறு பயணிக்கின்றது, எப்போது முடியும், என்னென்ன சேதங்களை ஏற்படுத்தியது என்ற பல விவரங்களை இந்த வீடியோ கொண்டு வருகிறது. Ditwah என்பது ஒரு சைக்ளோன் ஸ்டோமாக மாறியது 2025 நவம்பர் 26ஆம் திகதியாகும். அன்றுதான் இந்த புயல் இந்தியன் பெருங்கடலில் தோன்ற ஆரம்பித்தது. ஆரம்பத்தில் இது ஒரு லோ ப்ரெஷர் ஏரியாவாக, அதாவது தாழ்ந்த அழுத்த பகுதியாக இந்த கடல் ஏரியா காணப்பட்டது. பிறகு இங்கு ஒரு டிப்ரெஷன், அதாவது அழுத்த பகுதி என்பது தாளமுக்க பகுதி என்பது வளர்ந்து பின்னர் டீப் டிப்ரெஷனாகவும் அது மாறியது. இதன் பிறகுதான் இந்த அங்கு ஒரு சைக்ளோன் என்ற நிலைமை, அதாவது எங்காவது ஒரு கடலில் ஒரு டீப்பான டிப்ரெஷன் பகுதி ஒன்று ஏற்படும் என்றால், டிப்ரெஷன் என்றால் ஒன்றுமல்ல, அந்த கடல் சூடாவதனால் அதன் மேலுள்ள அந்த காற்று அப்பால் செல்வதாகும். எனவே அங்கு வெற்றிடம் காணப்படும். அந்த வெற்றிடத்தை நோக்கி வேறு காற்று வரும். அவ்வாறு அந்த காற்று எப்பொழுதும் அசைந்து கொண்டே இருக்கும். இதுதான் சைக்ளோனுக்கான ஆரம்ப ஒரு நடவடிக்கை, ஆரம்ப ஒரு மையமாக இருக்கின்றது. பிறகு இந்த புவியின் கொரியோலிஸ் சுழற்சி காரணமாக அந்த காற்றும் புவி சுழலும் அந்த ஒரே பக்கத்திற்கு அதுவும் சுழல ஆரம்பிக்கும். இதனால் தான் சைக்ளோன் ஆரம்பிக்கின்றது. இவ்வாறு தான் தித்வாவும் உருவானது. மேலும் இந்த புயல் உருவாவதற்கு பல சூழ்நிலைகள் காரணமாக இருந்தன. அதாவது கடல் நீர்ப்பரப்பின் சீ சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் என்று கூறுவார்கள், நீர்ப்பரப்பின் சூடு மற்றும் வானிலையின் லோ வெர்டிக்கல் விண்ட் ஷியர் என்று சொல்வார்கள், வானிலையின் அந்த தட்டையான தன்மை என்று கூறலாம். இதனால் தான் புயல் மேலும் வலுவடைந்தது. இந்த Ditwah என்ற பெயர் எங்கிருந்து வந்தது என்றால் எமன் நாட்டு பெயராகும். லெகூன் என்ற ஏரி, லெகூன் என்ற அந்த அர்த்தப்படும் பெயர் தான் எமன் நாட்டில் பாவிக்கப்படும் அரபிக் வசனம் ஒன்றுதான் Ditwah. அங்கிருந்து தான் இங்கு வந்தது. ஏனென்றால் இந்த புயல் என்பது அரபிக் கடலுடனும் சம்பந்தப்பட்டது. இந்திய கடலுக்கு அப்பால் இருப்பது தான் அரபிக் கடல். ஆனால் அரபிக் கடலை விட இந்திய பெருங்கடலானது வெப்பம் நிறைந்ததாக மாறியது. இதுதான் இந்த புயலுக்கு வித்திட்டதற்கான காரணமாகும். எனவே தான் அந்த Ditwah என்ற பெயர் கொடுக்கப்பட்டது. அடுத்தது இந்த Ditwah புயலானது எந்தெந்த பாதைகளில் பயணம் செய்யும் என்று பார்ப்போம். 26ஆம் தேதி நவம்பர் 2025 இது தோன்றியது. பின்னர் அது தோன்றிய உடனேயே எங்கு அது பயணம் செய்தது என்றால் South West Bay of Bengal என்ற பகுதியில், தென்மேற்கிந்திய கடற்கரையில் அது பயணம் செய்ய ஆரம்பித்து இலங்கை நாட்டின் கிழக்கு கடலோரத்திற்கு நெருக்கமாக வந்தது. 27ஆம் தேதி நவம்பர் அது டீப் டிப்ரெஷனாக மாறி சைக்ளோனிக் ஸ்டோம் Ditwah ஆக பெயரெடுத்தது. அதாவது 27ஆம் தேதி இலங்கை கடற்கரையை அது நெருங்கிய பிறகுதான் சைக்ளோன் Ditwah என்ற பெயரே அது பெற்றது. பின்னர் இந்த Ditwah ஆரம்பத்தில் கிழக்கு கடற்கரையான பெட்டிக்லோ, பொத்துவில் போன்ற நகரங்களை நோக்கி நகர்ந்து பின்னர் படிப்படியாக நோர்த் வெஸ்ட் பகுதியை நோக்கி, இலங்கை நோர்த் வெஸ்ட் பகுதியை நோக்கி நகர்ந்து சென்றது. இலங்கை முழுவதும் இது இவ்வாறு கடந்து சென்ற போது 29ஆம் திகதி ஆன போது மீண்டும் அது கடலிலேயே சென்று விட்டது. அதாவது இது 27, 28ஆம் திகதிகளில் இலங்கை நாட்டில் அந்த தரைப்பகுதியினூடாக பயணம் செய்தது. அந்த இரண்டு திகதிகளும் இலங்கை வரலாறு காணாத மழையை அனுபவித்தது.
அதன் பிறகு இது இலங்கையின் கடலை இலங்கை கடந்து மீண்டும் கடலிற்கே சென்ற பின்னர் இந்தியாவின் தென் கடற்கரை பக்கமான நோர்த் பகுதியான தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, தெற்கு ஆந்திரா பகுதிகளை நோக்கி நகர்ந்து 30ஆம் தேதி அன்று அந்த பகுதிகளின் கடலோரத்தை அண்மித்தது. ஆனால் இந்த வளையம் சென்டர், அதாவது ஐ, இந்த புயலின் ஐ என்று சொல்வார்கள், ஐ ஓல் என்று சொல்வார்கள், மற்றும் இந்த எக்ஸாக்ட் கோஸ்ட் என்பது எங்கு என்று சரியாக அங்கு உறுதி செய்யப்படவில்லை. ஆனால் இலங்கையில் உறுதி செய்யப்பட்டது மாதிரி இந்தியாவில் எக்ஸாக்டாக அந்த ஐவோல், அந்த புயலின் ஐவோல் என்ற மையப்பகுதி எதனை மையமாக கொண்டு இந்த புயல் நகர்கின்றது என்று உறுதி செய்யப்படவில்லை. என்ற போதிலும் 30ஆம் திகதி நவம்பருக்கு பின்னர் இந்த டிப்ரெஷன் நிலையானது படிப்படியாக குறைந்து அதன் வலிமை குறைய தொடங்கியது என்றுதான் கூறுகின்றனர். இந்த 1ஆம் தேதி தான், 1 டிசம்பர் 1ஆம் தேதி தான் நான் இந்த வீடியோவை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். இன்றைய நிலையில் இந்த புயலின் அந்த வலு குறைந்துள்ளது என்பது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி வந்துள்ளது. என்றாலும் இது இலங்கையில் மிகப்பெரிய தாக்கங்களை ஏற்படுத்தி உள்ளது. கடுமையான மழையை சில இடங்களில் 200-லிருந்து 300 மில்லிமீட்டர் வரையான மழையை இது கொண்டு வந்தது. இவ்வாறான மிகப்பெரிய மழையின் காரணமாக என்ன நடக்கும் என்றால் வெள்ளம், ஆறுகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுதல் என்பவை ஏற்படும், லேண்ட்ஸ்லைடு ஏற்படும். இதனால் மிகப்பெரிய லேண்ட்ஸ்லைடின் காரணமாக ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அடுத்தது முக்கியமாக ஹில் ஏரியாக்களில் இந்த லேண்ட்ஸ்லைடுகள் ஏற்பட்டுள்ளன மற்றும் தாழ்வான பகுதிகளில் அதிகமான ஆறுகள் பெருக்கெடுத்து, கழனி ஆறு என்று சொல்லுவாங்க இலங்கையில், மகாவலி ஆறு என்று சொல்லுவாங்க, இரண்டும் ரொம்பவும் பெருக்கெடுத்ததன் காரணமாக நிறைய வெள்ளப்பெருக்குகளை ஏற்படுத்தியுள்ளது. வீடுகள், அடுத்தது அடுக்குமாடி குடியிருப்புகள் என்பவை சேதமடைந்ததனால் ஆயிரக்கணக்கான மக்கள் தற்காலிகமான முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் உள்நாட்டு போக்குவரத்து, சாலைகள், ரயில்கள் என்பவை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளன. கடுமையான மண் சரிவுகளினால் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. தண்ணீர் பிரச்சனைகள், தண்ணீர் வழங்குதல், குடிநீருக்கான தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. நீர் வழங்கல் அணைகள் என்பவை பாதிக்கப்பட்டதன் காரணமாக. மேலும் மனித உயிரிழப்புகள் சுமார் 46 வரை இதுவரை பதிவு செய்யப்பட்டுள்ளன. என்றாலும் ஆயிரக்கணக்கானோர் காணாமல் போனதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நூற்றுக்கணக்கானோர் காயமடைந்தும் உள்ளனர். லட்சக்கணக்கானோர் பாதுகாப்பான முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். எனவே இலங்கை இதுவரைக்கும் 1977இல் இது மாதிரி மிகப்பெரிய ஒரு வானிலை பாதிப்பு ஏற்பட்டது என்று கூறுவாங்க இலங்கையில். அதன் பின்னர் ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு பாதிப்பு தான் இந்த 27, 28ஆம் திகதிகளில் இந்த Ditwah புயல் இலங்கையை கடந்து சென்ற போது அது கொண்டு வந்த மிகப்பெரிய மழையினாலும் மண் சரிவினாலும் வெள்ளத்தினாலும் ஏற்பட்ட பாதிப்புகள் என்றுதான் கூறப்படுகின்றது. வரலாறு காணாத சேதத்தை இலங்கை அனுபவித்தது. என்றாலும் இலங்கை இப்பொழுது மீண்டு கொண்டிருக்கின்றது. அது மீண்டு வர வேண்டும் என்று நாம் அனைவரும் ஒருமனதாக பிரார்த்திப்போமாக. இப்பொழுது இந்தியாவின் நிலைமை என்னவென்று பார்ப்போம். இப்பொழுது இந்தியாவை தான் அந்த Ditwah புயல் கடந்து சென்று, ஆனாலும் இலங்கையின் அளவு அங்கு பெரிய சேதங்களை ஏற்படுத்தவில்லை என்றாலும் சாதாரணமாக கடற்கரை பகுதிகளில் கடுமையான மழை, கடல் அலைகள் உயர்தல், கடற்கரையோர வெள்ளம் என்பவற்றை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் மீனவர்கள், அடுத்தது கடற்கரையோரத்தில் வசிக்கும் மக்கள் என்பவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் இடம்பெயர்ந்தும் உள்ளனர். கடலோர மாவட்டங்களில் வலிமையான காற்று, அதாவது மிகப்பெரிய விண்ட் வந்து பதிவாகி உள்ளதனால் இந்தியா, தமிழ்நாடு, ஆந்திரா போன்ற பகுதிகளில் மக்கள் தமது வாழ்விடங்களை விட்டு பாதுகாப்பான பகுதிகளுக்கு அவர்கள் இடம்பெயர்ந்துள்ளனர். விமான போக்குவரத்து மற்றும் ரயில் போக்குவரத்துகள் என்பவை பாதிக்கப்பட்டுள்ளன. சாலைகள், மின்சார சாலைகளில் பல குறுக்கீடுகளும் ஏற்பட்டுள்ளன. மின்சாரம் தடைப்பட்டுள்ளது இந்த ஏரியாக்களில். முக்கியமாக இந்த ஏரியாக்களில் நிறைய மழை பெய்கின்றது என்பதுதான் இப்பொழுது புதிய ஒரு அப்டேட்டாக இருக்கின்றது. இந்த புயலானது நவம்பர் 30, 2025 அன்று இந்திய கடற்கரையை அண்மித்த போது அதன் வலிமை மிதமானது. தொடர்ந்தும் கடல் இந்த டிப்ரெஷன் காணப்பட்டதனால் விண்ட் சியர் சி கண்டிஷன் என்பவை சரியாக நகர்ந்து சென்றதனால் இந்த 30ஆம் திகதி நவம்பர் அன்று தித்வாவின் டிப்ரெஷன் சாதாரணமாக குறைய தொடங்கியது. அதன் பின்னர் வெள்ளம் மற்றும் மழை தாக்கங்கள் தொடர்ந்தும் இருந்தாலும் சைக்ளோன் என்ற வகையிலிருந்து இது வலுவில்லாத நிலைக்கு மாறியது. அதன் பிறகு அது முழுமையாக மந்தமடைந்து கடைசியாக ஒரு சாதாரண இயற்கையான மழையாகவே மாறுவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவே இந்த 1ஆம் திகதி வரும், அதாவது டிசம்பர் 1ஆம் திகதி வரும் இந்தியாவிலிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. என்றாலும் இது ஒரு மகிழ்ச்சியான விடயம். இந்தியாவிற்கு இலங்கையின் அளவு அது பாதிப்புகளை ஏற்படுத்தவில்லை என்றாலும் இலங்கை மீண்டு வர வேண்டும் என்று நாம் மீண்டும் பிரார்த்திக்க வேண்டும். இந்த Ditwah ஏன் இவ்வளவு தீவிரமாக இருந்தது என்றால் இது கடல் உஷ்ணத்தினால் தான் ஏற்பட்டது. கடலில் உஷ்ணம் ஏற்படும் போது அது அங்கு வெற்றிடம் ஒன்று தோன்றும். அந்த வெற்றிடத்தை நிரப்ப காற்று வருவதுதான் இந்த புயல்கள் ஏற்பட காரணமாகும். கடல் என்று நாம் சாதாரணமாக சொல்லும் போதே மிகப்பெரிய ஒரு பரப்பினை அது கொண்டிருக்கும். அந்த மிகப்பெரிய பரப்பில் புதிய காற்று நுழையும் போது, தாளாமுக்கத்தை நிவர்த்தி செய்வதற்காக புதிய காற்று நுழையும் போது புவியின் சுழற்சியினால் அதுவும் ஒரு பக்கமாக திரும்பும் போது அது சைக்ளோனாக மாறும். இந்த தடவை இது மிக தீவிரமாகவே ஏற்பட்டுள்ளது. மற்றும் இது ஏன் இவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்றால் ஏற்கனவே மொன்சூன் மழை பெய்யும் காலமாக இது இருந்தது. அந்த மழையுடன் சேர்ந்து இந்த Ditwah கொண்டு வந்த மழையும் இரட்டிப்பாக பாதிப்புகளை ஏற்படுத்தியது. அடுத்தது இலங்கை ஒரு தீவு என்பதனால், இலங்கை ஒரு சிறிய நாடு என்பதனால் இலங்கை முற்றுமுழுதாக அது கடந்து செல்லும் அதன் கடந்து செல்லும் பாதை இலங்கையாக இருந்தது. அதாவது சில வேளை இந்த புயல்கள் நாடுகளை கடந்து செல்லாமல் கடலிலேயே கடந்து கரையை கடந்துவிடும். அவ்வாறு நடக்காமல் இந்த முறை இலங்கை நாட்டினூடாக அது கடந்து சென்றுள்ளது. அதனால் தான் இவ்வளவு பெரிய ஒரு சேதத்தை அது ஏற்படுத்தி உள்ளது. முக்கியமாக இது பற்றிய கடைசியாக முக்கியமான விளக்கங்கள் நாம் பார்ப்போம். Ditwah காரணமாக முழுமையான Ditwah என்பது முழுமையான ஒரு புயல் அல்ல என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் மழையும் வெள்ளம் சரிவுகள் ஆகியவற்றின் ஊடாக ஒரு சிக்கலான பேரழிவை ஏற்படுத்திய புயல் தான் இது. அதாவது முழுமையான ஒரு புயல் என்று சொன்னால் சாதாரணமாக புயல் அடித்தால் நீங்கள் கண்டிருப்பீர்கள், அமெரிக்காவில் நீங்கள் கண்டிருப்பீர்கள். அமெரிக்காவில் பல மாகாணங்களிலும் மாநிலங்களிலும் புயல் அடிப்பதை, அதனால் வீடுகள் உடைந்து அவ்வாறு அந்த புயலினால் ஏற்படும் அந்த நேரடி தாக்கங்களை அல்ல இந்த Ditwah கொண்டு வந்தது. அது புயல் என்றாலும் அதனால் தான் அது முழுமையான புயல் அல்ல என்று கூறப்படுகின்றது. என்றாலும் அது மழையை கொண்டு வரும் புயல், வெள்ளத்தை கொண்டு வரும் புயல், மண் சரிவை கொண்டு வரும் புயல் என்றுதான் அதனை வானியலாளர்கள் குறிப்பிடுகின்றனர். எனவே இது முழுமையான புயலினால் அது தாக்கங்களை நேரடி புயலினால் ஏற்படுத்தாமல் மழையை ஏற்படுத்தி அந்த மழையினால் தான் தாக்கங்களை ஏற்படுத்தியுள்ளது என்பதனால் தான் இது Ditwah முழுமையான புயலை விட மிக மோசமான புயலாக இதுவரை அடையாளம் காணப்பட்டுள்ளது. முக்கியமாக இலங்கை மற்றும் தமிழ்நாட்டை கடந்து சென்ற இந்த புயலானது. ஆகவே இந்த Ditwah புயல் பற்றி நிறைய விடயங்களை இந்த வீடியோவில் நாம் கொண்டு வந்தோம். நீங்கள் நிறைய விடயங்களை தெரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறோம். எனவே இவ்வாறான லேட்டஸ்டான அப்டேட்கள், காலநிலை மற்றும் விஞ்ஞானம் குறித்த அப்டேட்களை நாம் தொடர்ந்து கொண்டு வருவோம். இந்த சேனலின் ஊடாக எமக்கு ஆதரவு வழங்குங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம்.